கொஞ்சம் குண்டா இருக்கவங்கள பார்த்தா எந்த கடையிலமா அரிசி வாங்குதேன்னு கேட்பாங்க. ஒல்லியா இருக்கவங்கள பார்த்தா உடம்பெல்லாம் வெனன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா தாங்க தெரியுது. யார் மேலேயும் போறாமப்படவே கூடாதுங்க. அது மாதிரி மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து நம்ம சிரிக்க கூடாதுங்க. சில பேருக்கு பக்கத்து வீட்டுல குடும்ப சண்டை வந்தா போதுங்க, அடுப்புல இருக்க ஒலைய ஆஃப் பண்ணிட்டு போய் கவனமா கேட்பாங்க. அந்த சண்டையை கேட்க கேட்க இவங்களுக்கு ஆனந்தம் பொங்கும். பக்கத்து வீட்டுல பிரியாணி வாசம் வந்தா சில பேருக்கு வயிறு எரியுது. பக்கத்து வீட்டு பொண்ணு ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதுங்க, இவங்க செய்தி சேனலாவே மாறிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த குடும்பம் தாங்க வாழ்க்கையில முன்னேறும். அந்த மனசு உள்ளவங்க நூறு வயசு வாழ்வாங்கங்க. இத பாட்டி சொல்லலைங்க, கடவுளே சொல்றாங்க. மத்தவங்க மேல போறாமப்படுற குடும்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? டிபி நோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டிபி நோய் வந்த மனுஷனோட உடம்பு எப்படி இழைச்சு போகுமோ அதே மாதிரி அந்த குடும்பமும் இழைச்சு போகுமாங்க. இதையும் கடவுள் தாங்க சொல்றாரு. நல்ல எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையை உயர்த்துங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இதுதாங்க வாழ்க்கையோட தத்துவம். உங்க எதிரி நூறு வயசு வாழணும்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த எதிரியே உங்களுக்கு உயிருக்கு உயிர் சிநேகமா மாறிடுவாரு. அவரும் நூறு வயசு வரைக்கும் இருப்பாரு, நீங்களும் நூறு வயசு வரைக்கும் இருப்பீங்க. போறாம மத்தவங்களையும் பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும். பாட்டி சொல்றதை கேளுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க.